Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆனந்தி கிட்ட வீரா பேசிட்டு போனதுக்கப்புறம் நேராக போய் ஆனந்தியோட அம்மா கிட்ட பேசுனாங்க இல்லையா? அப்போ ஆனந்தியோட அம்மா வந்து மறுபடியும் ஆனந்தி கிட்ட பேசுகிறாங்க. அப்போ ஆனந்தி ரொம்ப தெளிவாக, நானும் வீராவும் இந்த ரூம்குள்ளார இருக்க முடியாது, அப்படி தான் இருக்கணும்னா நான் வந்து குணவதி வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. அதாவது பார்த்தோம்னா இப்போ ஆனந்தியோட அம்மா வந்து கேரக்டர் வந்து புதுசாக ஒருத்தவங்களை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தி அம்மா வெளியில் போயிட்டு வீரா கிட்ட நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், ஒன்றும் முடியல மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஆனந்தி கதவை மூடிடுறாங்க. வீரா வந்து நான் ஹாலில் படுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் சைக்கோ மாதிரி ஒரு ஆக்டிடியூட் பண்ணுறாரு. அதை பார்க்கறதுக்கே இரிட்டேட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தியோட தறிப்பற்றையை காட்டுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வாங்கிட்டு போனதில் வந்து இன்பா டேமேஜ் பண்ணி வச்சாங்கல்ல, அந்த டேமேஜ்லாம் வந்து கொடுத்துட்டு ரொம்ப சண்டை போட்டுட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் குணவதி வந்து இது வந்து குமரனோட வேலையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ச சந்தேகப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தியோட அம்மா கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. வீரா போய் ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மனோகர், அதாவது ஆனந்தியோட அண்ணன் வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி தீம் பார்க்கு போகிறதுக்கு ஆஃபீஸில் கம்பெனியில் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருக்காங்க, நம்மெல்லாம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து வீராவோட சேர்த்து போட்ட பிளானுன்னு வச்சிங்களேன். அது கடைசியில் பார்த்தோம்னா அதாவது ஆனந்தியோட அண்ணி இருக்காங்கல்ல, அதாவது அவங்களோட அவங்களோட அந்த வீட்டில் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ பார்த்தா நம்மளாம் போகிறோமா, ஆனந்தி இங்கே தனியாக இருப்பாங்களே அப்படின்னு அவங்க அப்பா இது பண்ணுறாரு. உடனே மனோகர் வந்து ஒரு ஒரு எமோஷனல் டாக்கை போட்டு உடனே எல்லாரும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா வீரா கூட வந்து தம்ஸ் அப் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் போட்ட பிளான் சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மனோகரோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, ஆனந்தியோட அண்ணி, அவங்க வந்து ஏய் ஆனந்தி இங்கே தனியாக விட்டுட்டு போகணுங்கிற மாதிரி தானே உங்கள் திட்டம், அதெல்லாம் நடக்காதுடா அப்படிங்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக வேற ஒரு பிளான் பண்ணி இந்த திட்டத்தை வந்து நடக்கூடாமல் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி ஆனந்தி இங்கே வீட்டுக்கு வரக்கூடாமல் பண்ணிடுவாங்கன்னு வச்சுங்களேன், அது வேறு விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் இங்கே குமரனோட தறியை காட்டுறாங்க. அங்கே பார்த்தா கோட்டி வந்து ஆனந்தி வீட்டுக்கு போக வேண்டிய அந்த புடவையெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பார்சல் ரெடி பண்ணி வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்பா வந்து அதை இதை கொடுத்து அனுப்புன்னு சொல்லும்போது உடனே மறுபடியும் கத்திரிக்கோல் எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணி டேமேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அண்ணன் இருக்காங்களா ஆனந்த், அவங்க வராங்க, அவங்கள்ட்ட கொடுத்து விட்றாங்க. இன்பாக்கு இது தேவையில்லாத வேலை, இன்பாவை பார்க்கும்போது இரிட்டேட்டாக இருக்குது. மறுபடியும் ஆனந்த் போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்றாங்க. குணவதி இருக்காங்க, ஆனந்தியும் இருக்காங்க. நாங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கான்னு சொன்னமே கொஞ்ச நேரம் உட்கார வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா குணவதிக்கு சந்தேகம் வருது. இப்போ எடுத்து பார்க்கும்போது உள்ள அவங்க அவங்க வந்து அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஆனந்த் எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாம் டேமேஜாக இருக்குது. ஆனால் அப்பையும் பார்த்தோம்னா ஆனந்தி வந்து இது குமரனோட வேலையாக இருக்காது, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி குணவதியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க ஆனந்தி. ஆனந்தி வந்து யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.